வணக்கம். இன்றைக்கி நம்ம மரவள்ளிக்கிழங்கு வடை தாங்க செய்ய போகிறோம். மரவள்ளிக்கிழங்கு வடைக்கு தேவையான பொருட்கள்: மரவள்ளிக்கிழங்கு, 4 பல்லு பூண்டு, 3 காஞ்ச மிளகாய், இஞ்சி ஒரு பீஸுங்க. ஃபஸ்ட்டு வடை பருப்பு ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஊறின வடை பருப்பை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஒரு பல்ஸ் விட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு இருந்தால் தாங்க மொறு மொறுன்னு இருக்கும். இதோ இந்த பதத்தில் இருந்தால் ஓகேங்க. அதுக்கப்புறமா சீவன கிழங்க நல்லா புழிஞ்சிருங்க. கையிலேயே நல்லா புழிஞ்சிட்டு அந்த தண்ணி கண்டென்ட்டெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணுங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் தாங்க வடை நல்லா இருக்கும். அது கூடவே மிளகாய் 3, இஞ்சி ஒரு பீஸு, 4 பல்லு பூண்டு, அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்புங்க சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு 2 பல்ஸ் விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த பதத்தில் இருந்தால் போதுங்க. இந்த பதத்தில் இருந்தால் வடை நல்லா இருக்குங்க. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பவுலுக்கு மாற்றின பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச வடை பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கிழங்கு சீவலை அப்படியே கொஞ்சம் உதிரியாங்க கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். உதிரி உதிரியாக இருக்கிற கிழங்கு சீவலை அதை கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வடை சேப்புக்கு எடுத்துக்கோங்க. வடை சேப்புக்கு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொன்றா இந்த மிக்சிங்கை எடுத்து ஒவ்வொன்றா போடுங்க. நல்லா பார்த்து போடுங்க. நல்லா அது வந்து கிராஜுவலாக தாங்க கலர் சேஞ்ச் ஆகும். அது ஒரு கோல்டன் கலரில் வரணுங்க. ஃப்ளேமை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வேணாம். ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா கறியிருங்க. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதோ இந்த கலர் வந்ததும் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த கலரில் வந்தாலே போதுங்க. வெந்தால் நல்லா வெந்திருக்குங்க. வடை நல்லாவும் இருக்குங்க. இந்த கலர் வந்ததும் எடுத்துட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான கிழங்கு வடை ரெடிங்க. சாப்பிட்டு பாருங்கள். சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.